வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NTPC. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நார்மலாக இந்த மாதிரி POWER செக்டர், POWER கம்பெனிஸ் எல்லாத்தையும் வரும்போது நம்ம அந்த சீசனல் சைக்கிள்ஸையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். அப்போ தான் நம்மளால் பெட்டர் டிசிஷன் எடுக்க முடியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெய்னி சீசன் வந்து நமக்கு வந்து ஜூன் மாதத்துக்கு பிறகு வந்து நமக்கு வந்து ஈஸ்ட் வெஸ்ட் சைடு ஆரம்பிக்கும். தென் அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஈஸ்ட், நார்த் ஈஸ்ட் இந்த சைடுலாம் நமக்கு வரும்போது நமக்கு வந்து செப்டம்பருக்கு பிறகு, புரட்டாசி மாதத்துக்கு பிறகு நமக்கு நல்லா மழை பெய்யும். ஸோ இப்போ இந்த மாதிரி பேலன்ஸ் வரும்போது நமக்கு வந்து ரைனி சீசன்லேருந்து வின்டர் சீசன் வரைக்கும் POWER கன்சம்ஷன் டொமஸ்டிக்கில் பப்ளிக் சைட்டில் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் சம்மர் சீசனில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இண்டஸ்ட்ரி சைடில் பெரிய சேஞ்சஸ் ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி எக்ஸ்போர்ட்லேயும் பெரிய சேஞ்சஸ் இருக்காது. இந்த டிசிஷன், இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரியான POWER செக்டார் ஸ்டாக்ஸ் எல்லாம் டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி கவனத்தில் எடுத்துக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்க்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 417 டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 336ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு 1.3. நார்மலாக இப்போ இவங்களுக்கு வந்து எக்ஸ்பான்ஷன்ஸ் அண்ட் அதர் பவருடைய டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன்ஸ், கெப்பாசிட்டி அதே சமயம் டைவர்சிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் வரும்போது இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இவங்க டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். But anyway it dept to equity beyond டாலரன்ஸ்ல இருக்குங்கிறது தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கன்சிடர் பண்றோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பி அண்ட் பிபி பார்க்கும்போது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. சில ஸ்டாக்ஸஸ்க்குலாம் வந்து 16xஏ வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனை டேர்ன் ஆகும். இது அந்த சைடுக்குள்ள வருது அப்படின்னு சொன்னாக்க இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் நம்ம கன்சிடர் பண்ணலாம். பட் நார்மலாக பார்க்கும்போது இது இன்னும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.06ங்கும் போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 20% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க.
அதே மாதிரி ஆனுவலைஸ்டா இபிஎஸ் உடைய க்ரோத்னு பார்க்கும்போது 0.5% குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. தென் சப்சிக்வெண்டா குவார்டர்லின்னு வரும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஸோ பார்ப்போம் எப்படி ரியாலிட்டியில் எப்படி இவங்க பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய குவார்டர்லி ரிசல்ட் வந்திருக்கு, September quarterly result. So year on year கம்பேரிசன்ங்கிறது September 2024 and 25, இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 0.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இந்த சைடு வந்து குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 3.9% குறைஞ்சு போயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபா கிட்டக்க, நான் தோராயிரமா சொல்றேன், நான் ரவுண்டட் ஃபிகரா சொல்றேன், ஒரு 2000 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ஒரு 1000 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால ஒரு ரூபா இபிஎஸ் குறைஞ்சு 5.2 அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த சைடு இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது வந்து பார்த்தோம்னாக்க போன தடவை காட்டிலும் 0.2 கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ரிசல்ட் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இப்போ இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருந்ததுன்னா அந்த நேரம் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து ஒரு ஃபேர்லி வேல்யூவேஷன், சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு சைட்வேஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரேடர்ஸ் ஆனால் ஃபைனலாக ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போகிறாங்கிறது தான் ஃபைனல். பட் நம்ம வந்து ஒரு அளவுக்கு யூகிக்கிறோம், அசியூம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் சைட்வேஸ் மூவ்மெண்ட் அப்படிங்கிறத இந்த இடத்துல இருந்து நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.57% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.32% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.31% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது சிக்னிஃபிகண்டான இன்ஃபர்மேஷனா என் மனசுக்கு படுது. இப்படி இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 18.6ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 45.5ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 16.4ஆகவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 173.5, fair price 308, current price 336. Fair price current பிரைஸோட ratio 1.09 இருக்கு. நம்ம யூஸ்வலாக ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் ரேஷியோவில் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 1 to 1.5 வரைக்கும் வச்சிருப்போம். அப்போ 1, இது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதுனால 1, 1.25, 1.5 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் வச்சிருப்போம். இந்த நிலையில இது அஃபோர்டபிலிட்டி அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. நமக்கு ரெண்டு கிட்டக்க செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னா 2, 2.5 அந்த ரேஞ்சுக்குள்ள வரும்போது தான் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் கட் ஆன் ஆகும். ஸோ இப்போ இந்த நிலையில இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. இப்போ இவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா fair price current price ratio பிரகாரம் இவன் சப்சிக்வெண்டா மேல் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க 1.25, 1.5 அப்படிங்கிற லெவலுக்கு இது மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கீழே கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னா 1, அதுக்கு கீழே வந்துச்சுன்னா 0.75 அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கரெக்ஷன் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். சைட்வேஸாக வருதா இல்லையாங்கிறது அப்புறம் பார்க்கலாம். சப்போஸ் 1.5 இருந்தால் இதோடைய ப்ரைஸ் கன்வர்ஷனுங்கிறது எப்படி மாறுதுன்னாக்க 462 அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. அதே மாதிரி 1.25 இருந்தால் 385, 0.75 இருந்தது அப்படின்னு சொன்னால் 231, ஒன்றா இருந்ததுன்னா 308. ஸோ அதுதான் நமக்கு வந்து இந்த ரேஞ்சஸ் வந்து கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம அசியூம் பண்ணணும். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைசஸ்க்கு எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 24.4, அது ஆவரேஜ் பண்ணும்போது 6.10ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 5.2ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட 90 பைசாக்கு மேலே கூட தான் இருக்கு. ஸோ இப்போ இது வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். Q2ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அப்பவும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு கூட தான் இருக்குது, 5.2. அதை காட்டிலும் 6.1 ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அது கூட தான் இருக்கு. இப்போ இந்த இடத்துல இன்னொரு கன்சிடரேஷனையும் பார்க்கணும். Q1 Q2ஓட க்ரோத் ரேட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் -16% வருது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஓவராலாக பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் இது வந்து இபிஎஸோட எஸ்டிமேஷன் கூட இருக்குன்னா 0.9 தான் கூட இருக்கு. ஸோ இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டரோட ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே இது நம்ம ஸ்ட்ரென்த்துன்னு நம்ம பார்க்கும்போது Q1 Q2ஓட ரிசல்ட்னு நம்ம பார்க்கும்போது 16% வந்து கம்மியாக இருக்கிறதுனால இது ஒரு குயிக் ரெஸ்பான்ஸில் மேலே உடைக்கிற மாதிரி போயிட்டு திருப்பி இவங்க இதே சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்குள்ளேயே இல்லாட்டி அதே ரேஞ்சுக்கோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்களுடைய எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது S2ல இருந்து S1 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். இப்போ நமக்கு S2ங்கிறது 268லேருந்து 276, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 335லேருந்து 345, S1 நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 413லேருந்து 424. ப்ரீவியஸ் குவார்டருடைய ரேஞ்சுங்கிறது நமக்கு 323லேருந்து 350ன்னு இருக்கு. அதான் பிளாக் கலர் மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். பிளாக் கலர் லைன் வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறது இங்கேருந்து நம்ம பார்த்தா போதும். நம்ம கரெக்டாக வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கல. இவன் வந்து அப்பவும் வந்து பார்த்தோம்னா 350 அப்படிங்கிற ரேஞ்சில் அப்படியே நின்றுகிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ அதே மாதிரி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே அவன் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ அடுத்தடுத்த குவார்டர்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு இது சைடு வேஸ் போயிட்டு அடுத்த குவார்டருக்கு நான் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் மேலே உடச்சி கொஞ்சமாக மேலே ஏறிட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட்டும் இவங்க எஸ்டிமேஷனும் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இப்போதைக்கு நமக்கு இந்த ரேஞ்ச் பவுண்டில் இருந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.